நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கை என்பது ஒட்டுமொத்த கடந்த கால மனிதர்களுடைய ஒரு எண்ணங்களுடைய தொகுப்பின் அடிப்படையாக இயங்குது அப்படின்றது ஒரு பேருண்மை. மனிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் நாம் இயங்கவில்லை. நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் வைத்த விதிமுறைகள், வாழ்ந்த வாழ்க்கை, அவர்கள் ஆற்றிய நல்ல அல்ல செயல்பாடுகள் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள், அதாவது ஆதிக்குடிகள்னு சொல்லக்கூடியதோ, இல்லாட்டி அபாரிஜின்ஸ்னு சொல்லக்கூடியவர்களோ, இல்லாட்டி நம்முடைய மூதாதையர்கள்னு சொல்லக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கிற நம்முடைய மூதாதையர்கள் மிக நுட்பமான வாழ்வியல் கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு தனக்கும் பிறருக்கும் எல்லா வகையிலும் ஒத்து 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 வாழ்ந்து ஒத்து இசைந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அதில் பார்க்கும்போது சமச்சீராக எல்லா இடத்துலையுமே மிக நுட்பமான வாழ்வியல் கோட்பாடுகளை, வாழ்வியல் நுட்பங்களை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச தத்துவத்தை, இந்த வெளி தத்துவத்தை பல்வேறு விதமாக அவர்கள் உணர்ந்து அதனோடு பயணித்திருக்கிறார்கள். அதனோடு செயலாற்றி மிகப்பெரிய மாற்றத்தை தங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சித்த புருஷர்களாக இருக்கட்டும், நம்முடைய ஜென் குருமார்களாக இருக்கட்டும், நம்முடைய சுஃபி குருமார்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆப்பிரிக்காவில் இருக்கிற குருமார்கள், ஹோப்பி கல்ச்சர், அதுக்கப்புறம் விகாஸு, இன்காஸு, சைனீஸ் போன்ற குருமார்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை மிக அடிப்படையாக சொல்லியிருக்காங்க. நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கு பெயர் இட முடியாது, பெயரிட முடியாது, ஆனால் அதை பயன்படுத்தி தான் ஆக வேண்டும். அதில் அதனுடைய நுட்பத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கை புரியும் அப்படின்ற ஒரு விஷயமும், அதே மாதிரி ஆழ்மன பதிவுகளை நீக்காமல் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக வைத்துக்கொண்டு நம்முடைய பூர்வக்குடிகள், அதாவது ஆதிவாசிகள் சொல்லக்கூடிய பூர்வக்குடிகள், இல்லாட்டி ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அடிப்படையாக இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் ஆன்சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹோப்பி ஆன்சிஸ்டர்ஸோ அபாரிஜின் ஆஸ்திரேலியன் ஆன்சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய அடிப்படையில் ஆழ்ந்த புரிதல் இயற்கையை பற்றியும் தன்னை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் ஆழ்ந்த புரிதல் இருக்கக்கூடிய பூர்வக்குடிகள் ரொம்ப ஒரு விஷயத்தை ரொம்ப ஆணித்தனமாக நம்புகிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த காலகட்டத்திலும் ஆழ்மனப்பதிவு, சப்கான்ஷியஸ் பேட்டர்னிங், அதை நீக்காமல் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்றதை அவங்க ஆணித்தனமாக கண்டுபிடிச்சி அதை அழிக்கிறதுக்கான விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கலாச்சாரம் தான் ஹோப், அதாவது ஹவாயன் தீவில் இருக்கிற ஹவாயன் கலாச்சாரத்தில் சேர்ந்த ஹவாயன் முதியோர்கள், அதாவது நம்முடைய முன்னோர்கள், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா குடும்பம் குடும்பமாக உக்காந்து நன்றி பாராட்டுதலும் அன்பு செய்தலும் மன்னித்தலும் மன்னித்து விடுதலும் மன்னிப்பு கேட்டலும் இந்த மாதிரி விஷயத்தை வந்து குடும்பம் குடும்பமாக உக்காந்து அதை ஒரு ஒரு ப்ரேயர் மாதிரி செய்து, அதாவது ஒரு பிரார்த்தனை மாதிரி செய்து தங்களுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஆழ்மனப்பதிவை நீக்கியிருக்கிறாங்க. அதில் ஒரு சில முக்கியமான வாக்கியங்களை அமைத்திருக்கிறாங்க. அதோடு நம்ம வந்து இப்போ அந்த அந்த வாக்கியங்களோடு இணைந்த ஒரு மலர்கள் என்னென்ன, அந்த மலர்கள் சாப்பிட்றதுனால எப்படி அந்த வாக்கியங்கள் நமக்கு நல்லா ஒர்க் ஆகும், அந்த அந்த வாக்கியங்களை எப்படி மலர்களை கொண்டு எளிமையாக இன்னும் ஆழ்ந்து சப்கான்ஷியஸ், அதாவது ஆழ்மன பதிவை மாற்ற முடியுன்றதை வந்து மிக தெளிவாக வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். அதில் இந்த 4 ஸ்டேட்மெண்ட், அதாவது அவங்க சொன்னது 4 ஸ்டேட்மெண்ட், நாம் சொல்ல போகிறது 5 ஸ்டேட்மெண்ட். 5வது ஸ்டேட்மெண்ட் மிக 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 முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அதில் அந்த பூர்வக்குடிகள் சொன்ன விஷயத்தை ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறாரு. பயன்படுத்தி எங்கெல்லாம் எல்லா வாழ்க்கையில் எல்லா இடத்துலையுமே இதை பயன்படுத்தலாம். இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் 4, அதாவது 4 வாக்கியங்களை பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தி அங்கே இருக்கிற சிறைச்சாலைகளை கூட மூடுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதாவது சிறைச்சாலை உள்ள நம்முடைய நண்பர்களை அவங்கள இந்த வாக்கியங்களை சொல்ல வச்சு அவர்கள் மன மாற்றத்தில் ஆழ்மன பதிவை நீக்கி சிறந்த மனிதர்களாக மாற்றிருக்கிறாங்க. நம்மளுடைய ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கிற கலாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா யாரையும் பெருசாக குற்றம் சொன்னதில்லை.
ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு இனக்குழுவில் யாருன்னா ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த குழந்தைய இல்லாட்டி அந்த நபரை எடுத்துன்னு போய் உட்கார வச்சு ஒரு ஆசனத்தில் உட்கார வச்சு அவங்க ஊரில் இருக்கவங்க எல்லாரும் வந்து அவர் அந்த பையனை பற்றி பெருமைகளை சொல்லுவாங்க. தப்பு பண்ணியிருந்தா அந்த தப்பை பற்றி பெருசாக எடுக்காமல் பெருமைகளை சொல்லி, உங்கள் அப்பா இப்படி, நீ இப்படி, நீ இப்படி, நீ போன வாரம் இந்த நல்லது செஞ்ச அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு போவாங்க. அதனால் என்ன ஆகும்னா, அவனுக்கு ஒரு சப்ளிமேஷன் மாதிரி, அதாவது ஒரு மன சமநிலை வந்து அவன் தன்னை மாற்றிக்கொள்வான் அப்படின்னு அவங்க நம்பியிருக்கிறாங்க. அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் மற்றவர்களை பெருமை பேசுவதை விட்டுவிட்டு அவங்களுக்கு நமக்கு எதிராக செயல்பட்ட விஷயத்தை தான் அதிகமாக பேசுறதுனால, அதிகமாக நாம் சிந்திக்கிறதுனால அதே விளைவு அதே விஷயங்கள் நமக்கு திரும்ப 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 வருகிறது. காலையிலேருந்து இரவு வரைக்கும் ஈவன் வந்து நம்மளோட கனவுல கூட மற்றவர்களை பற்றிய தவறான தகவல்களும், என்னை பற்றிய தவறான தகவல்களும், நான் வெறுப்புணர்வு, இது போன்ற விஷயங்களை பற்றி தான் அதிகமான விஷயங்கள் வந்து நம்ம பகிர்றோம். நமக்குள்ளே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். செல்ஃப் டாக்குன்னு சொல்லக்கூடிய உள் பேச்சு, நமக்குள்ளே ஒரு பேச்சு இருக்கு இல்லையா, அதை. அப்போ இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன் அப்படின்னா உங்களை மிகப்பெரிய மாற்றத்துக்குள்ளாக்கும். நாம் சொல்லியிருக்கிறோம், பீச்சு, வில்லோ, பைன், இந்த 3 ரெமடியும் அதாவது அடிப்படையில் மிகப்பெரிய மாற்றத்தை உள்ளாக்க போகுது, வாழ்க்கையை மாற்றப் போகுது. இதை கவனிச்சுங்க. அந்த கலாச்சாரத்தில் சொன்ன 4 வாக்கியங்கள் என்பது I am sorry, தமிழில் பார்த்தீங்கன்னா என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, தயவு கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள். முதல் ஸ்டேட்மெண்ட்டு, உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்குறேன், I am sorry, நான் தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. மூணாவது thank you, நன்றி அப்படின்னு. நாலாவது I love you, நான் உங்களை நேசிக்கிறேன். அதாவது உங்களை நேசிக்கிறேன், இந்த பிரபஞ்சத்தை நேசிக்கிறேன், எல்லாமே ஒன்று தான் அந்த இடத்துல. I love you அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இருக்கிற இந்த பிரபஞ்சத்தை நேசித்தல். இதில் முக்கியமான கடைசியாக நாம் சேர்த்த விஷயம் என்னென்னா, நாம் சேர்த்த விஷயம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, I forgive my self, என்னை நான் மன்னித்து விட்டேன், என்னை நான் மன்னித்து விட்டேன், மிக மிக முக்கியமானது. இப்போது இந்த நாளில் எப்படி ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பார்க்கும்போது அதாவது என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு கேட்குறது ஃபஸ்ட்டு I am sorry.
ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, என்னை தயவுகூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள். நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்னை நான் மன்னித்து விடுகிறேன் அப்படின்றது. இதில் மிக முக்கியமான விஷயம்னா, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது கூட ஈஸி. இந்த மேலே இருக்கிற மூணு தான் நிறைய பேருக்கு பிரச்சனை. நான் அடிப்படையில் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, நன்றி உணர்வு வந்து மிகவும் கம்மியாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதாவது தேங்க்யூன்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் ஒரு விஷயத்தை பெற்றுக்கொண்டு அனுபவித்து கொண்டு அதை நன்றி பாராட்டாமல் இருப்பதுனால தான் மிகப்பெரிய அளவில் நமக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் எடுக்குது. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு நம்ம உட்கார்றதே வந்து மிகப்பெரிய ஒரு குடுப்பனை. அதுக்கு நன்றி சொல்லணும், என் வாழ்க்கைக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி நன்றி பாராட்ட, அதாவது வள்ளுவர் சொல்லியிருக்காரு, நன்றி மறப்பது நன்றென்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. இது ரெண்டு விஷயம். நன்றி மறப்பது thank you அப்படின்னு சொல்கிறது, அதாவது நன்றியை மறக்கிறது மிகப்பெரிய தப்பு. நன்று அல்லது நமக்கு செய்த நமக்கு செய்யப்பட்ட எல்லா தப்புகளையும் அப்பயே மறந்துருங்கன்னு. யாருன்னா நமக்கு தப்பு பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஹோஓபோனோபோனோ அதில் இருக்கிறது இந்த ரெண்டு லைன்லேயே நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா நன்றி மறக்காதீங்க, நன்றியோடு இருங்க. அதே நேரத்தில் நன்றி, அதாவது நன்று அல்லது தப்பு உங்களுக்கு நடந்துச்சு, உலகத்தில் தப்பு நடந்திருக்குன்னா அதை அப்பயே மறந்துருங்கன்றார். அப்போ முதல் விஷயம் என்னை மன்னித்து விடுங்கள், I am சாரின்றது வந்து ஒரு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பைன் என்ற மலர் தேவைப்படக்கூடிய ஸ்டேட்மெண்ட். I am sorry, அதாவது நான் தப்பு செய்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். I am sorry, நான் தப்பு செஞ்சுருக்கேன் அப்படின்றது தப்பு, அதனால தான் அந்த ஸ்டேட்மெண்ட் வருது. அது வந்து பைன் என்ற மலர் தேவைப்படக்கூடியது. ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, அதாவது ப்ளீஸ் ஃபர்கிவ் மீனா நான் ஒரு சூழலில் இருக்கேன், நான் பவர்லெஸ்ஸாக இருக்கிறேன். அந்த பவர்லெஸ் ஸ்டேட்மெண்ட்டில் என்னை வந்து நான் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இந்த தவறை, அந்த பவர்லெஸ் ஸ்டேட்மெண்ட் அந்த தவறை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது வந்து வில்லும். ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அப்படின்றது. அதாவது தேங்க்யூன்றது பார்த்தீங்கன்னா இந்த பீச்சு, வில்லோ, பைன் மூணுத்துலேயும் முழுவதுமான அந்த மலரின் தன்மை, அந்த மலரின் தன்மை வரும்போது மிகப்பெரிய நன்றி உணர்வோடு இந்த எண்ணையும் உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் பார்ப்பது நன்றி உணர்வோடு. டாலரண்ட்டாக இருக்கிறது. டாலரண்ட்டாக இருக்கிறதுன்னா என்னை நானே பார்த்தல். பீச்சில் என்னை நானே பார்த்தல்ல நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என்னை பார்க்கும்போது, என்னை நான் முழுமையாக பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு நன்றி உணர்வு வரும். என்னை நானே ஏற்றுக்கொண்டேன். அடாப்டபிலிட்டி, வில்லோ அப்படின்ற மனநிலை ஒரு பெரிய அன்பு வரும். என்னை நானே, நான் புனிதமானவன் அப்படின்றதுல ஒரு பெரிய ஒரு நன்றி உணர்வு வரும். நம்ம ஏன் வந்து எல்லாரையும் கரெக்ட் பண்ணுறோம்? ஒரு அப்பா ஒரு பையனையோ ஒரு அம்மா ஒரு பையனை கரெக்ட் பண்ணுறதுக்கான காரணமே என்னென்னா, அவங்க மேலே இருக்கிற ஒரு அன்பு, இந்த குழந்தைங்கள் மேலே இருக்கிற அன்பு. ஒரு வாத்தியார், ஒரு டீச்சர் ஒரு பையனை வந்து திருத்துறாரு அப்படின்னா அவங்க மேலே இருக்கிற மிகப்பெரிய அன்பு, இவன் கெட்டு போயிடக்கூடாது, இவன் நல்லா வரணும்னு. சமூகத்தில் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா இந்த சமூகம் அன்புமயமாகவும் இது தனக்குள்ளே குழப்பம் ஏற்படுத்தி கூடாதுன்றதுனால தான் ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. சமூகம் தன் சமூகத்துக்கு மேலே இருக்கிற அன்பு. வியூ பீச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா ஏன் தன்னை திரும்ப திரும்ப ஒரு மகனை திருத்துறாருன்னா அவர் அந்த பையன் மேலே இருக்கிற அன்பு, இவன் கெட்டு போயிடக்கூடாது, இவன் வந்து நல்லா வரணும், சமூகத்துக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் தனக்கும் நல்லா வரணுன்றது தான் I love you அப்படின்றது பீச். பார்த்தீங்கன்னா I am சாரின்றது பையனுடைய முழுவதுமான தன்மை. மிக மிக முக்கியமானது என்னென்னா, வீட்டில் இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் இல்லவே இல்லை. Please forgive me, I am sorry, please forgive. வீட்டில் யாருமே அதாவது தப்பு செஞ்சுட்டா மன்னிப்பு கேட்குறதே இல்லை. மன்னிப்புன்ற வார்த்தையை வந்து ரொம்ப தூரமாக வந்து நம்ம வச்சிட்டோம். அப்போது I am sorry அப்படின்றது பையனு, நான் தவறு செய்திருக்கிறேன் அப்படின்ற குற்ற உணர்வு, அதை வந்து பையனு. ப்ளீஸ் ஃபர்கிவ் மீனா நான் பவர்லெஸ் ஆகிட்டேன், அதனால் என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்களை பழி சொல்லிட்டேன், என்னை மன்னித்து சொல்லி விடுங்கள் அப்படின்றது வில்லோ. அப்படியே அந்த பையனும் வில்லோவும் கலந்து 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 வரும் நம்ம வாழ்க்கையில். அதுக்கப்புறம் நான் ஏற்றுக்கொண்டேன், நான் முழுவதுமாக என்னை ஏற்றுக்கொண்டேன், அது என்னவாக இருந்தாலும் என்னை படைத்த இறைவன், என்னை படைத்த இந்த பிரபஞ்சம், என்னை படைத்த இந்த எக்ஸிஸ்டன்ஸை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு நன்றி பாராட்ட, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்க, என்னை ஏற்றுக்கொள்ள இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்க, என்னை தெரிந்து கொள்ள இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்க அப்படின்னு நன்றி பாராட்டுதல். Thank you. இந்த தேங்க்யூவில் மூணுமே வரும், beach, willow, pine. I love யூவில் பியூரான ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு அன்பு பீச். நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த சமூகமோ நம்ம குடும்பமோ நானும் நானே என் முள்ள வந்து I love யூன்றது வந்து என்னை நானே நேசிக்கிறேன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இது முக்கியம். அதாவது பீச்சுன்றது வந்து ஒரு நுட்பமான ஒரு அன்பு. அது வெளியே தெரியாததுனால தான் அது பதட்ட உணர்வாகவும் கரெக்ஷன் திருத்த உணர்வாகவும் இருக்குது I love யூன்றது. அதுக்கப்புறம் I forgive my self, என்னை நான் மன்னித்து விட்டேன், என்னை நான் மன்னித்து விட்டேன். இது எல்லாமே என்னன்னா அடிப்படையில் நான் முதலிருந்தே என்னை குற்றவாளியாகவோ ஒரு அதிகாரம், அதாவது பவர்னு சொல்லக்கூடிய அதிகாரமற்றவனாகவோ எப்பயுமே ஒரு பதட்ட உணர்வுகளாகவே நான் என்னை பார்த்துட்டேன். பீச்சு வில்லோ பைனாவே நான் பார்த்துட்டேன். அதனால் இன்று முதல் நான் என்ன பண்ணுறேன்னா I forgive my self, நான் என்னை மன்னித்து விட்டேன். இந்த பதிவு போடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னுடைய நம்ம கூட ரொம்ப நாளுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ண செங்கதிர்ன்ற ஒருத்தர் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். சார், ஹோஓபோனோபோனோ தெரியுமா சார்னா, தெரியும் சார் அப்படின்னு. அதில் ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் இருக்குது சார். அந்த 4 ஸ்டேட்மெண்ட்டு நீங்கள் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, ஆனால் நீங்கள் ஒரு என்னை நான் மன்னித்து விடுகிறேன் அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டிருந்தீங்க, ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ஸ்டன் ஆயிடுச்சு, எப்படி இவருக்கு இது தெரியும்? இந்த ஹவாயன் தீவில் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டுபிடிச்சதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா I forgive my self தான். லாஸ்ட்டாக வந்து நுட்பமாக வெளியே இதை சொல்லிட்டாங்க 4 ஸ்டேட்மெண்ட்டு. இது நடந்தால் என்னை நான் மன்னித்து விடுகிறேன் தானாக வரணுன்றதுனால இதை சொல்லலை. முதல் விஷயம் நம்ம மன்னிக்க வேண்டியது நம்மளை தான். ஏன்னா நாம தான் வந்து மிகப்பெரிய அளவில் நம்மை வெளியாட்கள் நம்மை பழி சொன்னதை விட, வெளியாட்கள் நம்மளை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கியதை விட, நம்ம வெளியாட்கள் நம்மளை வெறுத்ததை விட, நம்மை நாம் வெறுத்ததும், நம்மை நாம் பழி சொன்னதும், நம்மை நாம் அதாவது குற்ற உணர்வு ஆக்கிறது தான் அதிகம். அதனால தான் இந்த பீச் வில்லோ பைன் காம்பினேஷனை ரொம்ப நுட்பமாக வேலை செய்யும். இது ஹோஓபோனோபோனோ சொன்ன அதே விஷயத்தை தான் இந்த மலர்கள் எடுக்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லாமையே நடக்குது. இந்த ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, I am sorry, please forgive me, thank you, I love you, என்னை மன்னித்து விடுங்கள், தயவுகூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன். இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டும் திரும்ப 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 சொல்லும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். அதோடு சேர்த்து 5வது ஸ்டேட்மெண்ட் என்னை நான் மன்னித்து விட்டேன் அப்படின்னு சொல்லும் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு 5 ஸ்டேட்மெண்ட். இது என்ன ஆகும்னா எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா எல்லா சூழ்நிலைக்கும் பயன்படுத்தலாம். அமைதியாக உட்காந்து வாய்ப்பு கிடைக்கும்போது, இல்லாட்டி ஒரே ஒரு டைமில் ஒரே ஒரு கால அவகாசம் எடுத்துக்கொண்டு காலையிலே மாலையில் உட்காந்து ஒரு 6 நிமிஷம் இதை ரெமெடி போட்டு ஒரு 2 தடவை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இந்த ரெமெடி பீச்சு வில்லோ பாயிண்ட் போட்டு, முடிக்கும் போது பீச் வில்லோ பாயிண்ட் போட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் 5 ஸ்டேட்மெண்ட்டு, என்னை மன்னித்து விடுங்கள், தயவு கூர்ந்து, அதாவது தயவு கூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள், நன்றி, உங்களை நான் நேசிக்கிறேன், என்னை நான் மன்னித்து விட்டேன். இந்த 5 ஸ்டேட்மெண்ட் அதை பார்த்தீங்கன்னா திரும்ப சொல்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive myself. 5 statement. தமிழில் பார்த்தீங்கன்னா என்னை மன்னித்து விடுங்கள், தயவுகூர்ந்து என்னை மன்னித்து விடுங்கள், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன், என்னை நான் மன்னித்து விட்டேன். இந்த விஷயத்தை திரும்ப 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 சொல்லும்போது ஒரு விஷயம் என்னென்னா, உலகத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி அது மிகப்பெரிய விளைவை தந்ததுன்னா, அந்த டெக்னிக்கை பயன்படுத்தும் போது, அந்த பயிற்சியை பயன்படுத்தும் போது மிக மிக விரைவாக விளைவுகள், நல் விளைவுகள் தரும். அதனால் இங்கிலீஷ்லேயே சொன்னால் நல்லது. ஏன் அப்படின்னா அது அந்த பிரபஞ்ச பதிவில் இங்கிலீஷில் சொல்லி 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 பழக்கப்படுத்தியிருக்கிறாங்க. அது தப்பு இல்லை, அதை மனப்பாடம் பண்ணி கூட சொல்லலாம். அதனால் மிக முக்கியமான ஒரு இணைவு என்ன பண்ணிருக்கோன்னா, I forgive myself, நான் என்னை மன்னித்து விட்டேன். அப்போது இவ்வளோ நாளாக இன்டாலரண்ட்டாக இருந்தவன் பீச்சோட கருணையினால் நான் வந்து டாலரண்ட் ஆகிட்டேன், என்னை மன்னிச்சு நான் என்னை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன், எல்லாரையும் நேசிக்க ஆரம்பித்து விட்டேன். அடுத்து இவ்வளோ நாளாக பழி உணர்வும் குற்ற உணர்வும் நான் சொல்லிட்டு இருந்த நான் என்னை ஏற்றுக்கொண்டு மற்றவர்களையும் ஏற்றுக்கொண்டேன். வில்லோ I forgive my செல்ஃபில் நான் என்னை மன்னித்து விட்டேன். என்னை நான் குற்றவாளியாய் பார்த்ததுலேருந்து மற்றவங்களை குற்றவாளியாய் பார்த்ததுலேருந்து விடுதலை அடைந்து விட்டேன் அப்படின்னும் போது பையன் வந்து எனக்கு கருணை காட்டியது, I forgive my self அப்படின்னு. அப்போ உட்காந்து ஒரு 6 நிமிஷம் I am sorry, please forgive me, thank you, I love you, I forgive myself அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. கண்ணை மூடிட்டு உணர்ந்து சொல்லுங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரெமிடியோடு சேர்த்து எடுக்கும்போது இந்த ரெமிடியில் இந்த 5 ஸ்டேட்மெண்ட்டும், அந்த 5 ஸ்டேட்மெண்ட்டுக்கான 5 வாக்கியத்துக்கான அதிர்வலை இருக்குது. அந்த அதிர்வலை மாற்றி விட்டுரும். அதோடு சேர்ந்து கான்ஷியஸ்னால் விழிப்பு நிலையோடு நம்ம இதை செய்யும் பொழுது மிகப்பெரிய விளைவை நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து நம்முடைய யூடியூப்பில் 999வது பதிவு. 999ன்றது வந்து எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு வந்து புதிய தொடக்கம். அது எல்லாவற்றையும் முடிவு வந்து புதிய தொடக்கம். என்னன்னா நம்மளுடைய அடி ஆழத்தில் இருக்கிற ஆழ்மனப்பதிவை மாற்றிவிட்டால் நாம் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். நம்மளுடைய ஆழ்மனம் தான் அட்சய பாத்திரம், கற்பக விருட்சம், நம்முடைய சுயம், இந்த பிரபஞ்சம். ஆழ்மனதுன்றது என்னவோ இங்கே ஆழத்தில் இருக்கிறதெல்லாம் கிடையாது. மனமற்ற நிலையில், எண்ணமற்ற நிலையில், பதிவற்ற நிலையில் இருப்பது ஆழ்மனம். அப்போது பேட்டர்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது நம்ம கான்ஷியஸாக விழிப்பு நிலையில் நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் எண்ணங்கள்லாம் இருந்துன்னே இருக்குது. கடந்த காலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ ஆழமாக பதிஞ்சு வச்சுட்டு நமக்கே தெரியாமல் சில பதிவுகள் இருக்கும். அந்த பதிவுகள் எதன் அடிப்படையில் இருக்குன்னா, குற்ற உணர்வாக இருக்கும், மற்றவங்களை பழி சொல்லுதெல்லாம் வெறுப்புணர்வாக இருக்கும், இல்லாட்டி பதட்ட உணர்வாக இருக்கும். இந்த மூணும் எடுக்கும் பொழுது ஆழ்மன பதிவு ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகிட்டே வரும். அந்த பிரபஞ்சம் கொடுத்துட்டே இருக்கும். அட்சய பாத்திரம் அது. அந்த அட்சய பாத்திரத்தில் க்ளீனாக காலியாக எந்த வெறுப்புணர்வோ எந்த குற்ற உணர்வோ எந்த பதட்ட உணர்வோ இல்லாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பீச்சில் அதை இல்லாமல் பார்த்துருக்கோம், பதட்ட உணர்வு, குற்ற உணர்வு இல்லாமல் பார்த்துருக்குறோம். பைனில் வில்லோவில் பழி உணர்வு இல்லாமல் பார்த்துருக்கோம். முழுவதுமான தன்மை அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா, அன்பாகவும், பீச் என்பது அன்பாகவும், வில்லோ என்பது ஏற்றுக்கொள்வதாகவும், பைன் என்பது புனிதத்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கும். நான் தெய்வீகமானவன் அப்படின்றது பைன். தெய்வீகமானவன் குற்ற உணர்வு இருக்காது. நான் என்னை ஏற்றுக்கொண்டேன், நான் என்னை ஏற்றுக்கிட்டேன்னாவே உலகத்தை ஏற்றுக்குவேன். ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற நிறை குறைகளை நான் பிரித்து பார்க்கல. அப்போ நான் திரும்பவும் ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்தவனாக இருக்கிறேன். நான் வந்து கவனித்தல் தன்மையோடு பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த கவனத்தன்மையில் இருக்கும்போது எனக்கு பேட்டர்ன் இல்லை. முழுமையாக இருப்பது இருப்பதுவாக உள்ளதை உள்ளவாறு பார்க்கும்பொழுது நான் அன்புமயமானவாக இருக்கிறேன். அப்போது இந்த மேலே இருக்கிற 4 விஷயங்களை உள்ளே போக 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 மாற்றங்கள் நிகழ்ந்து, அந்த ஸ்டேட்மெண்ட் 5 ஸ்டேட்மெண்ட் சொல்லும் போது மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதே போல் நீங்கள் அதை கவனமாக அந்த ரெமெடி எடுக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற ஆழ் மனம் என்பது இல்லாமல், மேல் மனம் என்று இல்லாமல், ஒரே மனமாக பிரபஞ்ச மனமாக இருப்பீர்கள். இதற்காக நமக்கு எல்லா காலங்களிலும் நம்முடைய மூதாதையர்கள் எல்லா இடங்களிலும் உலகம் முழுவதும் நம்மளோட மூதாதையர்கள் தான், நம்மளுடைய உறவினர்கள் தான். அவங்க உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். இதை பயன்படுத்துங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம சொல்கிறோம்ல முயற்சி, இது முயற்சி பண்ணி இந்த சேனலை பார்க்குறீங்க. பயிற்சின்றது நாம் சொன்னதை பயிற்சி பண்ணுறீங்க, தொடர்ச்சியாக பண்ணுறீங்க. அடுத்தது தொடர்ச்சியாக டெய்லி பண்ணணும் ஒரு காலகட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் வளர்ச்சி. இந்த 4 வந்து இந்த ஹooponopono தரும். அந்த ஹooponoponoவுடைய சூட்சும மலர்கள்ன்றது பார்த்திங்கன்னா பீச், வில்லோ, பைன். நன்றிகள் பல. இதை அளித்த நம்முடைய மூதாதையர்களுக்கு நன்றி, மலர்களுக்கு நன்றி.